முருகனின் அருள் இருந்தால் பாவமும் காலமும் கோளும் மரணமும் எதுவுமே தொட முடியாது. தினமும் காலையில் இந்த பாடலை சொல்லிவிட்டு உங்கள் நாளை துவங்குங்கள்.
நாதன் செய்யும் வினைதானன் செய்யும் என்னை நாடி வந்த கோலன் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசரிருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தந்தமும் சண்முகமும் தோளும் கடம்பும் இவை என் முன்னே வந்து தோன்றிடேன்.
தினமும் இந்த பாடலை சொல்லிவிட்டு நாளை துவங்கும் போது முருகர் நம் முன்னே தோன்றி அவருடைய இரு பாதங்களும் ஆறுமுகம் தண்டையும் சிலம்பும் சதங்கையும் வந்து தோன்றி நம்மை காப்பாற்றும். மேலும் ஒரு ஆன்மீக தகவலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.